வணக்கம். புதியதொரு மருத்துவ சிந்தனையோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ பதிவில் நான் டிஸ்கஸ் பண்ண போற டாபிக் Panic Attack அப்படின்னு சொல்லுவோம். அதிபீதி, அது ஏன் வருகிறது, அதற்கான காரணங்கள் என்ன, தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத பத்தி சொல்ல போறேன். இது போன்ற பயனுள்ள மருத்துவ தகவல்கள், ஆரோக்கிய தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னு பிரியப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த அதிபீதி அல்லது பேனிக் அட்டாக்ங்கிறது ஒரு டைப் ஆஃப் ஆங்ஸைட்டி டிசார்டர், பதட்ட நோய் அப்படின்னு சொல்லுவோம். பட் பதட்ட நோயில வந்து இந்த போபியா அதெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் particular object, particular season, particular incident அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு ஸ்டிமுலேட் பண்ணும். பட் இந்த Panic Attack வந்து அதுல இருந்து டிஃப்ரெண்ட் எப்படின்னா, சடனா வந்து அவங்களுக்கு வரும். எந்த ஒரு அறிகுறியும் எந்த ஒரு வார்னிங் சைனுமே இல்லாம சடனா அவங்களுக்கு வந்து வரும். இந்த சூழ்நிலையில வந்து அவங்களுக்கு பிரெயின்ல என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம பாடியில வந்து எப்பயுமே ஒரு எதிர்மறையான ஒரு விஷயம், ஒரு எதிர்மறையான ஒரு நடக்குது, இன்சிடென்ட் நடக்குதுங்கிறப்ப வந்து பாடியை வந்து அலர்ட் பண்ணும். அப்போ வந்து அந்த நரம்பியல் கடத்திகள் மூலமாக அந்த ஒரு டேஞ்சர் ஆன சுச்சுவேஷன் வரப்போகுது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்து மூளைக்கு சென்றடையும். மூளையில வந்து பாத்தீங்கன்னா அமிக்டாலா அப்படின்னு சொல்லுவோம், ஃபியர் சென்டர், இந்த பிக்சர்ல போட்டிருக்கேன் பாத்துக்கோங்க. அது வந்து அப்நார்மல் ஆக்டிவிட்டி, ஏதோ ஒரு டேஞ்சர் வரப்போகுது அப்படிங்கிற அப்நார்மல் ஆக்டிவிட்டி வந்து கிரியேட் பண்ணும், ஆக்டிவிட்டி பண்ணும். அதோட சேர்ந்து நமக்கு வந்து ஹைப்போதலாமஸ், ஹிப்போகேம்பஸ் மூணுமே ஆக்டிவேட் ஆகும் பொழுது நமக்கு ரெண்டு வகையான ஒரு எதிர்மறையான ஹார்மோன்ஸ் உண்டாகும். ஒன்று வந்து அட்ரினலின், இன்னொன்று வந்து கார்டிசால், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம். அதனுடைய அதிகமான பிளட் சப்ளை போறதுனால நமக்கு நிறைய அறிகுறிகள், பிசிக்கல் சிம்டம்ஸ் வந்து கிரியேட் ஆகும். என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படபடப்பு, ஒரு பதட்டம், ஒரு நடுக்கம், வியர்வை, கை கால் மதமதப்பு, டிங்லிங் சென்சேஷன், ஒரு கூச்ச உணர்வு, உமட்டல், வாந்தி. அதே மாதிரி அவங்க வந்து டிஸ்ஓரியன்டேஷன், எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாது, உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கோம், உயிர் போக போகுது அப்படிங்கிற ஒரு பயமான ஒரு உணர்வு ஏற்படும். ஆக்சுவலா வந்து related to cardiac arrest, heart attack வர மாதிரி ஒரு சிம்டம்ஸ் இருக்கும். பட் இது வந்து கார்டியாக் அரெஸ்ட் கிடையாது, இது வந்து Panic Attack. But இந்த சிம்டம் இருந்தாலும் அது ஒன்லி Panic Attack அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிடக்கூடாது. எப்பயுமே இந்த மாதிரி சிம்டம் வருது நமக்கு, இந்த மாதிரி உடனடியாக ஒரு சேஞ்சஸ் பாடியில் நடக்குதுன்னா கண்டிப்பாக நியர்பை இருக்கக்கூடிய ஒரு கன்சல்டன்ட்டை வந்து நம்ம கன்சல்ட் பண்ணி இது பேனிக் அட்டாக்கா இல்லை கார்டியாக் ரிலேட்டடா அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து ஹைப்பர் தைராய்டிசம், கார்டியாக் அரித்மியாஸ் இது கூட இந்த சேம் சிம்டம்ஸ் வந்து கிரியேட் பண்ணும். நான் சொன்ன மாதிரி இது சடனாக வந்து வருது. இது லாஸ்டிங் ஃபார் வந்து 5 to 20 minutes, சில பேருக்கு வந்து 1 மணி நேரம் வரை கூட எக்ஸ்டெண்ட் ஆகும், அதுக்கப்புறம் செட்டில் டவுன் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் வந்து அவங்க வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமாக டயர்டாக இருப்பாங்க. ஸோ வந்து ஃபிசிக்கல் டயர்ட்னஸ் தான். ஏன்னா நமக்கே தெரியல, இந்த மாதிரி ஒரு படபடப்பு, பதட்டம், மூச்சு வாங்குதல், ஒரு உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழ்நிலை எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜில் போயிட்டு வரும்போது நமக்கு எக்ஸ்ட்ரீம் டயர்ட்னஸ் இருக்கும். ஸோ அவங்க வந்து செட்டில் டவுன் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஹாஃப் அன் அவர் அப்படி ஆகும். ஸோ ரிலாக்ஸ் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு ஒரு ஜூஸ் அல்லது வந்து மைல்டான டயட் வந்து கொடுக்கணும். அது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து கொஞ்சம் பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட ஒரு நல்ல அவங்களுடைய வெல்விஷர் அல்லது வந்து கவுன்சிலர் யார் கூடயாவது வந்து அவங்க பேசணும்.
ஏன்னா இது வந்து பிசிக்கல் சிம்டம்ஸ் வந்து அவங்க பெருசா வந்து உயிருக்கு ஆபத்தானது கிடையாது. இது வந்து உயிருக்கு ஆபத்தான மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுமே ஒழிய, பட் வந்து உயிருக்கு ஆபத்தான ஒரு லைஃப் த்ரெட்டனிங் ப்ராப்ளம் கிடையாது. ஆனா வந்து அவங்களுக்கு சைக்கலாஜிக்கலா வந்து நிறைய இஷ்யூஸ் கொடுக்கும். ஏன்னா இது வந்து சடனா வரும் அப்படின்னு நான் சொன்னேன். இதுக்கு டைமே கிடையாது. அதே மாதிரி நைட் தூக்கத்துல வரலாம், இல்ல வந்து ஒரு மீட்டிங்ல பேசிட்டு இருப்பாங்க, சடனா வரும், டீச்சிங்ல இருப்பாங்க, ஒரு பப்ளிக்ல இருப்பாங்க. ஸோ எப்போ வரும்னே சொல்ல முடியாது அவங்களுக்கு இந்த சிம்டம். ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு பய உணர்வு வந்துடும், வெளியே போகலாமா, இந்த மாதிரி நிலைமையில வந்துருச்சுன்னா என்ன பண்றது, அங்க போனா என்ன வந்துடுது, பப்ளிக்ல நமக்கு ஒரு அசிங்கமா போயிருமே, இப்படிலாம் வந்து அவங்க யோசித்து யோசித்து மன அழுத்தத்துக்கு ஆளாகி அதிகமான பயம் உண்டாகி ஐசோலேஷன், தனிமைப்படுத்தப்படும் பண்ணிக்கிடுவாங்க அவங்களே. ஒரு அது வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு சூழ்நிலை. ஸோ அதை ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு பிரச்சனைகள் வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒருத்தவங்கள்ட்ட வந்து அவங்க பேசியே ஆகணும். ஸோ இந்த panic attack வந்து என்னென்ன காரணங்களால வருது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்கா இதுதான் ரீசன் அப்படின்னு சொல்ல முடியல, பட் சில விஷயங்கள் ரிலேட்டடா இருக்கு. ஒண்ணு வந்து ஜெனட்டிக், பாரம்பரியமாக அவங்க ஃபேமிலியில யாருக்காவது panic attack இருக்கு அப்படின்னா ரன்னிங் ஃபேமிலிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கிரானிக் மேஜர் ஸ்ட்ரெஸ், அவங்க வந்து வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலையோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலையோ அல்லது ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய சூழ்நிலையோ வந்து தொடர்ச்சியான மன அழுத்தம், சும்மா கூட்டிக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, தொடர்ச்சியான மன அழுத்தத்துக்கு ஆளாகும் போது பின்னால வந்து இந்த மாதிரி panic attack வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி போஸ்ட் ட்ரமாட்டிக் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஏதோ ஒரு இன்சிடென்ட் அவங்க வாழ்க்கையில வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அதுல இருந்து வெளியே வரவே முடியாம ரொம்ப நாள் போராடி அதுக்கப்புறம் வெளியே வந்திருப்பாங்க. பட் அந்த தாக்கம் வந்து அவங்க மனசுல ஒரு ஆழமான ஒரு வடுவை வந்து உண்டாக்கியிருக்கும். அந்த வடுவானது, அந்த தாக்கமானது அவங்களுக்கு வந்து பின்னாடி வந்து panic attack ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து சைல்ட்ஹுட் அட்வர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சின்ன வயதுல 18 இயர்ஸ்க்கு முன்னாடி இப்போ சிங்கிள் பேரண்ட், அம்மா அப்பா டைவர்ஸ் ஆயிருப்பாங்க, அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அல்லது அந்த குழந்தைய வந்து மென்டலி அண்ட் பிசிக்கலி வந்து அபியூஸ் ஆயிருக்கும். சில பேர் வந்து நெக்லெக்டிங், அதாவது அவங்க ஒத்துக்கொள்ள முடியாம தனிமைப்படுத்தப்படுதல், இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான எக்ஸ்பீரியன்ஸ்ல அவங்க வாழ்ந்திருந்தாங்கன்னா அந்த கிரானிக் ஸ்ட்ரெஸ், அந்த ஒரு பேட் எக்ஸ்பீரியன்சஸ் வந்து பின்னால வந்து இந்த மாதிரி panic attack வருது. ஸோ இந்த மாதிரி காரணங்களால அது வருது. இதை எப்படியாவது ப்ரிவென்ட் பண்ண முடியுமா? சில விஷயங்கள் நம்ம வந்து ஒரு டெக்னிக், ஏன்னா இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது வந்து ப்ராக்டிஸ் பை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண, டெக்னிக் பண்ண பண்ண நமக்கு வந்து ஓவர் கம் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா ப்ரீத்திங் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாகவே ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க, ஒரு டென்ஷனாக இருக்கீங்க அப்படிங்கிறப்ப பொதுவாக வந்து மூச்சு பயிற்சி பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பிரீத் இன் பிரீத் அவுட், அதாவது என்னன்னா பிரீத் அவுட் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய மூச்சு காற்றை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணும் பொழுது நம்மளுடைய எமோஷன்ஸ் வந்து ஸ்டெபிலைஸ் ஆகும். இது வந்து சயின்ஸ், இதான் யோகா சயின்ஸ்ல வந்து ஃபோக்கஸ் ஆன் your breath அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு பர்டிகுலர் கவுண்ட்டும் சொல்லுவோம். ஏன்னா அப்பதான் அந்த பிரச்சனை வரும் பொழுது ஒரு பக்கத்துல படபடப்பு, பதட்டம், நடுக்கம், டென்ஷன் இதெல்லாம் வந்து நீ ஷிஃப்ட் அவுட் பண்ணி உன்னுடைய பிரெத்தில் வந்து மூச்சுல வந்து நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறப்ப கவுண்டிங் இம்பார்ட்டன்ட். அப்ப கம்ப்ளீட் அந்த டைவர்ட் ஆகும்போது அதனுடைய ஆக்டிவிட்டிஸ், அப்நார்மல் ஆக்டிவிட்டி வந்து கிராஜுவலா வந்து செட்டில் டவுன் ஆகும். இந்த பிரீத்திங் டெக்னிக்ல என்ன பண்ணணும்னா, பிரீத்திங் மூச்சுக்காற்றை உள்ளே இழுத்தல், ஸ்லோவா டீப்பா சிட் ஸ்ட்ரைட், நேரா உட்காந்து நம்ம வந்து நேர போஸ்டர்ல இருந்தா தான் கரெக்டா அந்த வந்து ஆக்சிஜன் நமக்கு வந்து ப்ராப்பரா கிடைக்கும். ஸோ பிரீத்திங் வந்து 4 கவுண்ட்ஸ், 1 2 3 4 இந்த மாதிரி 4 கவுண்ட்ஸ்க்கு மூச்சை உள்ளே இழுத்து அந்த மூச்சை வந்து ஹோல்டு பண்ணணும். 8 கவுண்ட்ஸ்க்கு வந்து நம்ம ஹோல்டு பண்ணணும் உள்ளடக்கி. அடுத்து வந்து 7 கவுண்ட்டுக்கு வந்து வெளியே ரிலீஸ் பண்ணணும். ஸோ 4 7 8 அப்படின்னு சொல்லுவோம். இது எதுக்கு கவுண்டிங்கும் சொல்றோம் அப்படின்னா, ஒன்று வந்து மூச்சு காற்றை வந்து கான்சென்ட்ரேட் பண்றோம், அடுத்து நம்ம மூளை வந்து அந்த கவுண்டிங்ல கான்சென்ட்ரேட் பண்ணும். அப்போ அந்த நெகட்டிவான ரியாக்ஷன்ஸ் வந்து செட்டில் டவுன் ஆகும். அடுத்தது வந்து கிரவுண்டிங் டெக்னிக், செகண்ட் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம வந்து பிரச்சனை வரும் பொழுது அதுல இருந்து சுவிட்ச் ஆஃப் ஆகணும், வேற விஷயங்களுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணணுங்கிறப்ப நம்முடைய உணர்வுகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா அது எமோஷன் சென்டர், உணர்வுகள் தான் வந்து ஓவர் ஆக்டிவா இருக்கு. அப்ப அதுக்கு வேற ஏதோ வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப வந்து 5 வகையான உணர்வுகள் இருக்கு. ஒண்ணு வந்து கண்ணால் பார்ப்பது, இப்ப நம்ம சுத்தி நடக்கக்கூடிய இதுக்கும் கவுண்டிங் சொல்லுவோம். ஏன்னா கவுண்டிங் வந்து இம்பார்ட்டன்ட். அப்பதான் அது ஃபோக்கஸிங் வந்து இன்னும் கொஞ்சம் டீப் ரூட்டடாக இருக்கும். இப்ப நம்ம சுற்றி நடக்கக்கூடிய 5 விஷயங்கள் என்ன பாக்குறோம், கண்ணால பாக்குறோம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நம்ம யோசிக்கணும். அதே போல வந்து காதுல கேட்கறது, ஒரு 4 டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் என்னென்ன நம்ம கேட்குது, அங்க என்ன சவுண்ட் வருது, இங்க என்ன சவுண்ட் வருது, அவங்க என்ன பேசுறாங்க. ஸோ அந்த டைவர்ஷன் பண்ணும்பொழுது அதுல ஃபோக்கஸ் பண்ணும்பொழுது இன்னும் கொஞ்சம் வந்து செட்டில் டவுன் ஆகும். அதே மாதிரி டச், அதாவது டச் தொட்டு பார்த்து உணர்தல், இது என்ன பொருள், இதுல என்ன இருக்குது, அது என்ன பொருள், அந்த மாதிரி ஒரு 3 கிராஜுவலா 5 4 3, அப்பதான் அதுவும் நமக்கு கான்சென்ட்ரேஷன் வரும். அடுத்து ஸ்மெல் பண்றது என்ன, 2 வகையான ஸ்மெல் என்ன நம்ம அப்சர்வ் பண்றோம், டிஃப்ரெண்ட் ஸ்மெல் என்ன இருக்கு, இது எது ரிலேட்டடா. ஃபைனலா வந்து டேஸ்ட், உணவு சாப்பிடும் பொழுது அந்த டேஸ்ட் என்ன டேஸ்ட் சாப்பிட்றோம். ஸோ 5 4 3 2 1 5 வகையான சென்சேஷனுக்கும் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும் பொழுது இந்த abnormal activity of the amygdala வந்து கிராஜுவலா அந்த ரிலீசிங்கும் ஸ்ட்ரெஸ் ஹார்மோனும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செட்டில் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூன்றாவது முக்கியமான விஷயம் வந்து செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன், இது உயிருக்கு ஆபத்தான விஷயம் இல்லை, உயிருக்கு ஆபத்தானது மாதிரி நம்மளுக்கு வந்து படம் காட்டும். அப்ப அதை ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிறப்ப மைண்ட்ல சொல்லணும், இது வந்து ஒன்லி டெம்பரவரி, இது வந்து 20 மினிட்ஸ் தான் இருக்கும், மோர் தென் வந்து 1 hour வரைக்கும் இருக்கலாம். ஸோ வந்து நம்ம இதை வந்து ஓவர் கம் பண்ணிடலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து மைண்டுக்கு திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது மைண்டு மூளை வந்து அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஃபைனலா சைக்கோதெரப்பி ஒன்று இருக்கு. அதாவது என்னன்னா சிபிடி அப்படின்னு சொல்லுவோம், கோக்னட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அவங்களுக்கு வந்து என்ன காரணங்கள், அவங்களோட பேசி அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆழமான மனசுல ஒரு வடு இருக்கு, ஒரு வேதனை இருக்கு, ஒரு எதிர்மறையான சிந்தனை இருக்கு, ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கு அப்படிங்கிறப்போ அதை வந்து அவங்கள்ட்ட பேசி அதை ஓவர் கம் அதை கொண்டு வந்து ரீகன்ஸ்ட்ரக்டிங் the thought அப்படின்னு சொல்லுவோம். அந்த தாட் வந்து இல்லை, இது முதல்ல வந்து செல்ஃப் மோட்டிவேஷன் மாதிரி அந்த தாட்டை வந்து அவங்க ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கிராஜுவலா, இது it will take time. தெரப்பிங்கிறது ஒரே நாள்ல முடியாது, it will take time, 3 months 4 months கிராஜுவலா போக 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 அவங்களுடைய மைண்டு வந்து அக்செப்ட் பண்ண ஆட்டோமேட்டிக்காக வந்து இது செட்டில் டவுன் ஆகும். ஃபைனலாக மெடிகேஷன்ஸ் அப்படின்னு வரும்பொழுது எங்களுடைய ஹோமியோபதியில் இந்த panic attack வந்து நல்ல மருந்துகள் இருக்கு, கம்ப்ளீட் ரெக்கவரி ஆகும். அலாங் வித் that ஒன்று முக்கியமானது தெரப்பி மிகவும் அவசியம். வெறும் வந்து மெடிசன் மட்டும் சப்போர்ட் பண்ண முடியாது, ஏன்னா அவங்க பாடி அண்ட் மைண்ட் வந்து அக்செப்ட் ஆகணும். ஸோ வந்து அது மாதிரி நம்ம கம்ப்ளீட்டாக பேனிக் அட்டாக்கை பற்றி ரொம்ப வந்து நம்ம பயப்படவும் வேண்டாம். அதே சமயத்தில் கேர்லெஸ்ஸாகவும் இருக்கக்கூடாது. வந்தால் அது panic attack தானா அப்படின்னு முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்துருச்சுன்னா அதுக்கு ப்ராப்பர் தெரப்பியும் மெடிசன்ஸ் எடுத்தோம்னா கம்ப்ளீட்டாக ரெக்கவரி ஆகும். இந்த வீடியோவில் உங்களுக்கு தேவையான தகவல்கள் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த டாபிக் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் புதியதொரு மருத்துவ சிந்தனையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.